Hello my dear friends, அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம வீட்டுக்கு வேலும் காவடியும் வந்தாங்கல்லங்க, அதே மாதிரி எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு இப்ப வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து இப்ப பழனி கிளம்புவோங்க. கோயில வந்து எல்லாம் வச்சு பூஜை பண்ணிட்டு இதுக்கப்புறம் வந்து கிளம்புவோங்க. நாங்க அன்னைக்கு பார்த்தா வெள்ளிக்கிழமைங்க, துர்க்கைக்கு அங்க வந்து பூஜை நடந்துட்டு இருந்தது. அதையும் எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் இவங்கெல்லாம் காவடி எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. சாமியும் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க, வேலும் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. பாருங்க, இப்ப எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. உனக்கு எல்லா ஆளுகெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் வந்து பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்புவோங்க. ட்ரம்ஸ் அடிக்கிறவங்க எல்லாரும் வந்துட்டாங்க. அப்படியே லைனா வந்துட்டே இருக்காங்க. நாங்க வந்து ஒரு ரெண்டு அடிக்கு வந்து சாணி போட்டு அங்க மஞ்சள்ல புள்ளார் புடிச்சு வச்சு விளக்கு வச்சு சாமி கும்பிட்டு அப்புறம் தாங்க கிளம்புவோம். அதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தோம். ஆஹ் பாத்தீங்கன்னா மா விளக்குல விளக்கு வச்சு அப்புறம் சாமி கும்பிட்டு தான் கிளம்புவோம். இப்ப பிரசாதம் வந்து பாத்தீங்கன்னா பொங்கலும் சுண்டலும் வந்து வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தாங்க கிளம்புவோம்.
வளர்காதில் உபதேசம் பலமோடு சொன்ன குருவே, அலைவாயும் செந்தூரில் அரசாளும் சிங்கார அலங்காரமான திருவே, முருகா சிரேசர் தலை சீவ அணிதேவர் துணை போல வெற்றி அறிவே, நிலையான தமிழாலே நிதம்பாடி தொழுவோர்க்கு நிறைவோடு தருக நலமே, முருகா நின் பாதம் என்.
இப்ப வந்து அங்க பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நாங்க கிளம்பிட்டோங்க. கிளம்பி வந்தோம். இந்த பாதி வழியில வந்து ஏதோ தோப்புல நிறுத்தி நாங்க சாப்பிட்டு வருவோங்க. தோப்பு பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். எல்லாம் ரசிச்சுட்டு அங்கே எல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தாங்க நாங்க கிளம்பி வருவோம். பார்க்கவே அவ்வளோ பச்சை பசையேன்னு அவ்வளோ அழகா இருக்குங்க. நாங்க போயிருந்த நடிகை எல்லாம் மோட்ரு போட்டு விட்டுருந்தாங்க. பம்ப் செட்டுல தண்ணியெல்லாம் எடுத்து விட்டுருந்த நடிகை அதுல எல்லாம் கால் நினைச்சிட்டு விளையாடிட்டு அப்புறம் அப்படியே வந்தோங்க. நம்ம palani போகையில பாத்தீங்கன்னா கொஞ்சம் அந்த தாராபுரம் கிட்ட போயிட்டோம்னா ஃபுல்லா அந்த விண்டு மில்லோ அந்த பச்சை பசையேன்னு அவ்வளோ அழகா இருக்குங்க. போகிற வழியில எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய விண்டு மில் இருக்கும். பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்குங்க. நான் அந்த பச்சை பசையேன்னு இருக்க நடிகை நாங்களும் எல்லாம் நின்று போட்டோ எடுத்தோங்க. இது பாருங்க, நான் மீஷோல எடுத்த குர்த்தி தான். சூப்பரா இருந்தது. காட்டன் தான். ஆஹ் போடவே அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருந்ததுங்க. இப்போ அங்கெல்லாம் முடிச்சுட்டு நாங்க சண்முக நதிக்கு வந்தோம். பயங்கர மழைங்க வந்துட்டு. அப்ப அதனால நான் வீடியோ எடுக்க முடியல. இப்ப வந்து பெரிய நாயகி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோங்க. அங்கேயும் வந்து எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க நாங்க அடிவாரம் போவோம். இது கோயில் வந்து வெளி பிரகாரத்தை சுத்தி வரோங்க. இங்கேயுமே அப்படியே மழை தூறிக்கிட்டே தான் இருந்தது. சரி அப்படியே கொஞ்சம் எடுக்கலான்ட்டு தான் எடுத்திருந்தேன்.
பெரியநாயகி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா நின்ற கோலத்தில் வந்து கிழக்கு பார்த்து காட்சி தராங்க. பார்க்கவே அவ்வளோ தத்ரூபமாக இருக்குங்க. சாமி வந்து அப்படியே ஒரு அம்மா நின்றுட்டுருக்கிற மாதிரியே இருக்கும். சாமி கும்பிட்டு பக்கத்தில் சிவபெருமான் இருக்கார், அவரையும் சாமி கும்பிட்டுட்டு முருகர் வந்து தம்பதி சமேதராக வந்து வள்ளி தெய்வானையோட வந்து காட்சி தராருங்க. சோமாஸ்கந்தராக வந்து காட்சி தராரு. அவங்களும் எல்லாம் வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா கோயில் சுற்றி நிறையா தூண்களாக இருக்குங்க. கோயிலே நல்லா பெரிய கோயில். எல்லா சாமியும் சாமி கும்பிட்டுட்டு இப்போ அடிவாரம் வந்திருக்கோங்க. பார்த்தீங்கன்னா அதான் மழை சொன்னேன்ல, வானம் பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. அந்த மழை வர இதுக்கும் கிளைமேட்டுக்கும் வானம் அவ்வளோ ஒரு மாதிரி ஆரஞ்சு மாதிரி பிங்க் மாதிரி இருந்தது. சூப்பராக இருந்ததுங்க.
இப்போ வந்து திரு ஆவினன்குடி கீழே வந்திருக்கோங்க, அடிவாரத்தில். அங்கே தான் சாமி கும்பிட வந்திருக்கோம். அவங்க வந்து எல்லாம் ஜமாப் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அவங்க விளையாடிட்டு இருக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு உள்ளே வந்தோங்க. இது வந்து வெளிப்பிரகாரம் சுற்றி வந்துட்ருக்கோம். பாருங்கள், வானம் பாருங்கள் எப்படி மின்னலும் மின்னலுங்க. பயங்கர மழைங்க. அன்றைக்கி ஒரு மூணு நாலு மணி நேரம் மழை தட்டி எடுத்துருச்சுங்க. சரியான மழை. அந்த மலையிலையும் வந்து எல்லாம் ஜமாப்பு, வள்ளி கும்மி, வட்ட கும்மி எல்லாமே காவடி ஆட்டம் எல்லாமே ஆடிட்டு இருந்தோங்க கீழே. நான் அதை கொஞ்சம் கொஞ்சம் வந்து இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேங்க. கூட வந்து ஷார்ட்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன், பார்க்காதவங்களாம் பாருங்கள். நாங்கள் வருஷம் வருஷம் இந்த மாதிரி பழனி வருவோங்க. இப்படி காவடி எடுத்துகிட்டு வந்து எல்லாம் விளையாடிட்டு மேலே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க போவோம்.
தீர்த்த காவடி, பால் காவடி எல்லாம் எடுத்துட்டு தாங்க காலையில வந்து போவோம் சாமி கும்பிடுறதுக்கு. தீர்த்த காவடி வந்து அன்னைக்கே வந்து கோயில வந்துட்டு முத்தரிச்சு எடுத்து வச்சிருவோங்க. பால் காவடி வந்து நாளைக்கு காலையில தாங்க பால் எடுத்துட்டு கோயில வந்து மலையை வந்து கிரிவலம் சுத்தி வந்துட்டு அப்புறம் மேல போய் சாமி கும்பிடுவோங்க. நைட் எல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க எங்க மடத்துல தங்கியிருந்தோம். அங்கிருந்து பாத்தீங்கன்னா மலை அவ்வளவு சூப்பரா தெரியுங்க. என்னோட போன்ல கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியா தான் இருக்கு. ஆனா நைட்டு அந்த மலையவே பார்க்கவே முருகன் என்றாலே அழகுன்னு சொல்லுவாங்க. அந்த மலையே அவ்வளோ அழகா இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்துட்டு நைட்டு வந்து அபிஷேகம் பண்ணிடுவோங்க. அதுக்காக வந்து பழம் வந்து எல்லாம் தோல் உரிச்சிட்டு இருந்தோம். இது வந்து விருப்பாட்சி பழங்க, மலை வாழைப்பழம்னு சொல்லுவாங்க. இந்த பழத்துல பிணைஞ்சாதாங்க அபிஷேகம் வந்து ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. அது பாத்தீங்கன்னா எல்லாரும் தோல் விழிச்சிட்டு நாங்க ஃபண்டில் இருக்க எல்லாத்துக்குமே அபிஷேகம் தருவாங்க. அதுக்காக நைட்டு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிடுவோங்க. நைட்டு இந்த வேலை தான் இருக்கும் ஃபுல்லா. பாருங்க, எல்லாரும் குட்டீஸ்ல இருந்து எங்க பாப்பால இருந்து தூங்கல, நைட்டு உட்காந்து எல்லாம் உளிச்சிட்டு இருக்குது. சரி, எல்லாம் உளிச்சிட்டு அங்க பாத்தீங்கன்னா அந்த பழம் பிணையறதுக்கு வந்து மிஷின்ங்க. மிஷின்ல வந்து ஆளுங்க வந்திருக்காங்க. அவங்கள எல்லாம் வந்து அந்த மிஷின்ல வந்து அழகா பிணைஞ்சிருதுங்க. அது சூப்பரா பிணையுது. அப்படியே கரும்பு சக்கரை போட்டு கலக்குறாங்க.
பஞ்சாமிர்தம்ங்கிறது வந்து அஞ்சு பொருள் சேர்ந்ததுங்க. வாழைப்பழம், கரும் சர்க்கரை, நெய், கற்கண்டு, கூட பேரிச்சம்பழம், இது அஞ்சையும் போட்டு கலக்கி இருந்தாங்க இந்த பஞ்சாமிர்தம். அதுக்காக வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தோம். பழனினாலே நமக்கு நினைவு வர்றது என்னங்க? பஞ்சாமிர்தம் தான். திருப்பதினா லட்டு, பழனினா பஞ்சாமிர்தம் தான். அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது. நாங்களும் இங்க வந்து எல்லாம் கலக்கி நம்ம ஃபண்டுல இருக்க எல்லா மெம்பர்ஸ்க்குமே வந்து தந்துருவாங்க. இப்ப அதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நைட்டு பாருங்க, அந்த மிஷினை அவ்வளோ அழகா அப்படியே பிணைஞ்சிருதுங்க. அந்த விருப்பாச்சி பழம் அவ்வளோ டேஸ்டான பழங்க. அதுல செய்யறதுக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்கும் பஞ்சாமிர்தம். நீங்களும் பழனி வந்திருக்கீங்களா? பஞ்சாமிர்தம் வாங்கி சாப்பிட்டுருக்கீங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நாங்களும் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. நைட்டு நைட்டே வந்து இந்த பஞ்சாமிர்தம் வந்து எல்லாமே ரெடி பண்ணிடுவாங்க. எல்லாம் இது பண்ணிட்டு ரெடி பண்ணிடுவாங்கங்க. காலையில நேரமாவே கிளம்பிடுவோம். ஏன்னா வெயில் வந்தா நடக்க முடியாதுங்கிறதுக்காக நாங்க கிரிவலம் சுத்தி வந்து அப்புறம் தாங்க மலை ஏறுவாங்க காவடியோட. அதனால வந்துட்டு காலையில நேரமாவே கிளம்பிடுவோம். காலையில வந்து இந்த பஞ்சாமிர்தம், பால் காவடி, தீர்த்த காவடி எல்லாம் முருகன் கிட்ட வேல் கிட்ட எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தாங்க கிளம்புவோம். பேரிச்சம்பழத்தை வந்து இப்ப வந்து உதுத்து போட்டுட்டு இருக்கோங்க. அவங்களே கட் பண்ணி கொட்டை எடுத்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம உதுத்து போட்டு கொடுத்தோம்னா அவங்களே எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிடுவாங்க. சரி, பழம் உளிச்சாச்சு, உனக்கு இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கோங்க. இங்கே வந்து அந்த விருப்பாச்சி பழம், மலை வாழைப்பழம் அடிவாரத்துல ஃபுல்லா விற்பாங்க. நிறைய ஃபண்டு மூலியமா வரவங்க எல்லாம் வாங்கி இது பண்ணுவாங்க. இப்ப முடிச்சுட்டு நாங்க போய் படுத்துட்டோங்க. இப்ப வந்து காலை நேரமா எந்திரிச்சு எல்லாம் குளிச்சு கிளம்பிட்டோங்க. நான் ஒரு இந்த ராயல் ப்ளூ கலர் சாரி கட்டியிருக்கேங்க. அது பிங்க் கான்ட்ராஸ்டா வந்தாண்டிக்கு அது பிளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணியிருக்கேன். வெயிலா இருக்குனாண்டிக்கு ஒரு சிம்பிளான சாரி தாங்க கட்டியிருக்கோம். எங்க பாப்பா வந்து பட்டு பாவாடை போட்டிருக்கு. எங்க பையன் ஒரு நார்மலான பேண்ட் ஷர்ட் தாங்க போட்டிருக்கான். இது எங்க அம்மா, பெரியம்மா, எங்க அண்ணா எல்லாருங்க. சரி, எல்லாருமே நாங்கெல்லாம் கிளம்பிட்டோம். இப்போ காலையில எல்லாருமே ரெடி ஆகிட்டு இப்போ மலைக்கு வந்து ரெடி ஆகி போக போறோங்க. காலையில டிஃபன் எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. சரி, போய் அப்படியே சாப்பிட்டு கிளம்பிடலான்னு வந்துட்டோம். அங்கேயே பாத்தீங்கன்னா கேசரி, உப்புமா, பொங்கல் எல்லாமே ரெடியா இருந்தது. சட்னி சாம்பாரோட எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாச்சு. ஏன்னா சீக்கிரமா போனா தான் நேரமா சாமி கும்பிட முடியும். அன்னைக்கு பாத்தீங்கன்னா சஷ்டி வேற, சாட்டர்டே லீவு வேற, பயங்கர கூட்டமா இருக்கும்னுட்டு கிளம்பிட்டோங்க. நாங்க கொஞ்சம் முன்னாடி கிளம்பிட்டோம். பாருங்க, எல்லாம் இங்க வந்து பால் காவடி, தீர்த்த காவடி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்காங்க. இங்க சாமி கும்பிட்டுட்டு காவடி ஆட்டம் ஆடிட்டு அவங்க கிளம்புவாங்க. நான் அதையும் கொஞ்சம் அட்டாச் பண்ணிருக்கேங்க காவடி ஆட்டமும். பாருங்க.
இதுக்கப்புறம் காலையில மழை பாருங்க, எங்க மடத்துல இருந்து தான் எடுத்திருக்கேன். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஆஹ் காலையில அந்த சூரிய வெளிச்சத்துல மழையை பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருந்தது. இப்ப அங்கிருந்து நாங்க கிளம்பி அப்படியே நடந்து போறோங்க. ஆஹ் அப்பவே வந்து கடையெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நாங்க ஒரு ஆறரை மணி இருக்கும் அப்பவே வந்து எல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சுங்க. ஷாப்பெல்லாம் அப்படியே ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. டீ கடை காஃபி கடையில தான் ஃபுல்லா கூட்டம். நாங்க காலையில வந்து அங்கேயே டிஃபன் சாப்பிட்டுட்டு தாங்க கிளம்பணும். போகையில செப்பல் போட்டுட்டே போய்க்கோங்க. ஏன்னா வரும்போது வந்துட்டு வெயில் சூடா இருக்கும். அங்கங்க அங்கங்க இந்த செப்பல் ஸ்டாண்டு வந்து இருக்குங்க. அதனால பிரச்சனை இல்லை. அது வந்து ஃப்ரீ தான், நம்ம அங்க போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வரையில வந்து எங்க போட்டோமோ அங்க எடுத்துக்கலாங்க. நம்ம விஞ்சி கிட்ட போட்டா விஞ்சி கிட்ட எடுத்துக்கலாம், அடிவாரத்துக்கிட்ட போட்டா அடிவாரத்துக்கிட்ட எடுத்துக்கலாம். அப்படியே இல்லைனாலும் அங்க வந்து பேட்டரி கார் இருக்குங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா அந்த பேட்டரி கார் வருது, ஃப்ரீ தாங்க. இப்ப ஷாப் எல்லாம் வந்துட்டு அங்க அந்த அடிவாரத்தை அந்த மலையை சுத்தி வந்து எந்த கடையுமே கிடையாதுங்க. அதை சுத்தி வந்து ஃப்ரீயா இருக்கு ரோடு. இப்ப இது எல்லாமே வந்து கட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. கடை எல்லாமே இப்ப கட்டுக்குள்ளதான் இருக்குது பாருங்க. அந்த கடையில அப்பவே ஓபன் பண்ணிட்டாங்க. நாங்க காலையில வரும்போது அப்படியே பாத்துக்கிட்டே தான் போனோம். பாருங்க, எல்லா கடையும் அப்படியே ஓபன் பண்ணிட்டாங்க. பால் காவடி தீர்த்த காவடி எடுத்தோம்னா நம்ம காவடி கூடயே சேர்ந்து போயிட்டு அப்படியே வந்து கிரிவலம் சுத்தி வந்துட்டு அப்புறம் அடிவாரம் வந்து ஸ்டெப் ஏறி மேல போய் சாமி கும்பிடுவோங்க. இந்த வருஷம் வந்து நாங்க அப்படி எதுவும் எடுக்கல. அதனால வந்து நாங்க சீக்கிரமாவே கிளம்பிட்டோங்க. அப்படி வந்து லேட் ஆயிருச்சு. சரி அப்படியே வந்து நடந்து வந்துட்டு இருந்தோம். இது வந்து நடப்பாதை மட்டும்தாங்க. இதுல வந்து வண்டி வர முடியாது. நம்ம மடத்துல இருந்து வரையில இப்ப இது வரைக்கும் ஒரு ஷார்ட் கட்டுங்க. இதுல வந்துட்டோம்னா அந்த மலையோட கிரிவல பாதை வந்துருங்க. இங்க வந்தோம்னா பேட்டரி கார் இருந்ததுங்க.
போன வருஷம் நாங்க வந்தப்ப இந்த மாதிரி இல்லை. இப்போ இது வந்து ரொம்ப சௌரியமா இருந்ததுங்க. இது ஏறி அடிவாரத்துக்கும் போய்க்கலாம், விஞ்சுக்கு, ரோப் காருக்கு, கார் பார்க்கிங்க்கு எல்லா பக்கம் போய்க்கலாங்க. ஆனா இதுல வந்து கிரிவலம் மட்டும் சுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பேட்டரி கார் தான். இதுல வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் உட்காந்துக்கலாங்க. ஆனா நின்றுட்டு போகிறதுக்கு மட்டும் அதில் அலௌடு இல்லை. இதுக்கு வந்து கண்டக்டர் மாதிரியும் ஒரு ஆள் இருக்காருங்க. இது வந்து சூப்பரா இருந்தது, பிரச்சனையே இல்லை. நாங்க விஞ்சிக்கு வந்துட்டு இங்க கூட்டமா இருக்கு, ரோப் காருக்கு போலாங்களே இதுல ஏறி மாறி போயிட்டோம். அங்க போயிட்டு ரொம்ப கூட்டமா இருக்கு, சரி நடந்து போய்க்கலாம், யானை தடத்துக்கு போலாங்களே இதுல ஏறி போயிட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து இந்த கார் வந்துட்டே இருக்குங்க. ரொம்ப சௌரியமா இருந்ததுங்க. பாருங்க, ஆப்போசிட்ல நாங்க இப்படி போற உடனே ஆப்போசிட்ல ஒரு வண்டி வந்துருச்சு, வந்துட்டே இருக்கு. இதுக்கு செக்யூரிட்டியாவும் ஒரு ஆள் வந்து வர அப்படி. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கீழே பாருங்க, கிரிவலம் நடக்கிறதுக்காக அந்த வெயில் சூடு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மேட்டு மாதிரி போட்டு அதெல்லாம் ஈரம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. மேலேயும் அப்படிதாங்க இந்த மாதிரி நிறைய இருந்தது. அதனாலதான் மேல மத்தியானம் எங்களுக்கு வெயில் தெரியல, இல்லைன்னா கால் வச்சா இதாயிருக்குங்க. இன்னொன்னு, குழந்தைகளுக்கு உங்களுக்கு எல்லாம் சாக்ஸ் மாதிரி போட்டுட்டீங்கன்னா, இப்ப நம்ம பால் காவடி தீர்த்த காவடியெல்லாம் எடுக்கிறோம்னா ஒரு சாக்ஸ் மாதிரி போட்டுட்டோம்னா மத்தியானம் இறங்கி வரையிலும் எது வந்து வெயில் அந்த அளவுக்கு சூடு வந்து காலுக்கு தெரியாதுங்க. அந்த மாதிரி சாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. இப்ப பாருங்க, நம்ம விஞ்சிக்கு வந்துட்டோம். இங்க ரொம்ப கூட்டமா இருக்குதுன்னு அடிக்கடி சரி அப்படியே ரோப் காருக்கு போய்க்கலான்ட்டு போயிருந்தோம். குழந்தைகளை வச்சுட்டு நடந்தா கொஞ்சம் சிரமமா இருக்குமேன்னுட்டு. இப்ப அங்க போனா அங்க ஏழு மணிக்கு தான் ஸ்டார்ட்டே ஆகுமாமாங்க. அங்க பயங்கர கூட்டமா இருந்தது. சரி அடிவாரமே போலான்னுட்டு யானை தடத்துக்கு போலான்னு அங்க போயிருந்தோங்க. அங்க போய் பார்த்தோம்னா ஷட்டர் போட்டு லாக் பண்ணியிருக்காங்க. பேட்ச் பேட்சா தான் விடுவாங்களாம். அதுவும் ரொம்ப கூட்டமா இருந்தது. சரி ஓப்பன் பண்ணா குழந்தைங்கள நசுங்கிடுவாங்கன்னுட்டு மறுபடியும் திரும்பி பேட்டரி கார்ல ஏறி வந்து விஞ்சிக்கு வந்து விஞ்சில தாங்க மேல போனோம். இந்த மாதிரி பேட்டரி கார் இருக்கிறனாடிக்கு ரொம்ப சௌரியமா இருந்ததுங்க. இப்ப மேல போன் எல்லாம் எடுத்துட்டு போக கூடாதுங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து இது பண்ணியிருந்தாங்க. அங்கங்க இந்த போன் பூத்தும் இருந்ததுங்க. நம்ம போன் வந்து அதுல வந்து போ கொடுத்துக்கலாம். ஒரு போனுக்கு ஃபைவ் ருபீஸ்ன்னு சார்ஜ் பண்ணுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் வந்து நீங்க கார்ல இருந்தா கார்ல வச்சுட்டு வந்துருங்க, இல்ல இந்த மாதிரி எங்கேயா இருந்தா அங்க வச்சுட்டு வந்துருங்க. இல்லைன்னா இந்த மாதிரி கொடுத்துட்டு போயிட்டோம்னா எங்க கொடுக்குறோமோ அங்கேயே வந்து வாங்கிக்கலாங்க. அவங்க வந்து நம்ம ஃபோன் நம்பரும் நம்மளை வந்து ஸ்கேன் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா ஃபோன் மிஸ் மேட்ச் ஆச்சுன்னா என்ன பண்றது, ஃபோன் நம்மளே ஸ்கேன் பண்ணிட்டு கரெக்டாக அதே மாதிரி நாங்கள் தான் ஃபோன் கொடுத்துட்டு போயிருந்தோம். அப்புறம் வந்து இப்போ வந்து வாங்கிட்டோம். மலைக்கு மேலே வந்து ஃபோன் எடுத்துட்டு போக முடியாதுன்னாட்டிக்கு நான் எதுவுமே அங்கே வந்து ரெக்கார்ட் பண்ண முடியலைங்க. ஆனால் நல்லா தரிசனம், ஒரு நிம்மதியான ஒரு தரிசனங்க. அங்கங்கே ஃபோன் வச்சு செல்ஃபி எடுத்துகிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப நல்ல விஷயமா தாங்க இருந்தது. போய் இறைவனை மட்டும் வழிபட்டுட்டு வர மாதிரி இருந்தது. இப்ப முருகனுக்கு வந்து ஆண்டி அலங்காரத்துல இருந்து ராஜ அலங்காரம் வரைக்கும் பண்ணுறாங்க. அது எதுக்காகன்னா, ஒரு முருகன் வந்து நினைச்சா ஒரு ஆண்டியா இருந்தாலும் அவனை வந்து அரசனாக்க முடியுங்க. அத அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி அலங்காரம் பண்ணுறாங்க.
பழனி முருகருக்கு அப்பேற்பட்ட சக்தி இருக்குங்க. போகருங்கிற சித்தரால் வந்து நவபாஷாணத்தால வந்து செய்யப்பட்டதுங்க. எந்தெந்த அலங்காரத்துல எப்ப தரிசனம் பண்ணா என்னென்ன பயன் கிடைக்கும்னு வேணும்னா சொல்லுங்க. நான் வந்து இன்னொரு வீடியோல உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஆனா எந்த அலங்காரம் பார்த்தாலும் அதுக்கான பலன் நமக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. அவரை நினைச்சாலே நமக்கு வந்து ஒரு உள்ளுக்குள்ள ஒரு சக்தி கிடைக்குங்க. நான் அங்கிருந்து இந்த வேல் ஏற்கனவே வச்சிருந்தேங்க. சாமி மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன் அந்த வேலுக்காக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.